அடுத்து சார் நீர்க்கட்டிங்க சார்.
ம்
இப்போ பெரும்பாலும் பெண்களுக்கு என்னன்னாங்க சார், நீர்க்கட்டி நூற்றில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் பெண்களுக்கு நீர்க்கட்டி இருக்குங்க சார்.
ம் ம்
அது எதனால் வருதுங்க சார்?
ம்
ஏதாவது உங்களுக்கு ஐடியா சொல்லுங்கள் சார்.
ஓகே, இதுக்கு வந்து நீர்க்கட்டிகள் வந்து நீங்கள் சொன்னது கரெக்ட் தான்.
ஆ சார்.
நூற்றில் தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. பாதிக்கிற அளவு இருக்கா அப்படின்றது தான் ஒரு சிக்கல்.
ஆ சார். ஆ சார்.
அவங்களுடைய பீரியட்ஸ் வந்து கரெக்டாக அந்த நீர்க்கட்டினால அவங்களுடைய பீரியட்ஸ் பாதிக்கப்படுதா, குழந்தை பேர் பாதிக்கப்படுதா, நீர்க்கட்டினுடைய சைஸ் என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அதை கரெக்டாக பார்த்துக்கலாம்.
ம் sir.
அந்த நீர்க்கட்டி வந்து சில பேருக்கு வந்து இந்த ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்தே சில பேருக்கு இருக்கும். அவங்களுக்கு சரியாக மென்சஸ் ஆகாது. அப்போ வந்து அவங்க படிக்கிற ஸ்டடி இது ஸ்டடீஸில் இருப்பதுனால அதை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வரும், நாலு மாதத்துக்கு ஒரு டைம் வரும். சரி, படிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு அப்படியே விட்டுருவாங்க. இது என்ன ஆகுதுன்னா நாளடைவில் பெருசாகி அவங்க ஒரு மேரேஜ் ஏஜ் அட்டன் பண்ணும்போது தான் இதை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் அப்போ வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகிடும். அப்போ வந்து அது அவங்களுடைய மேரேஜ் பண்ணும்போது குழந்தை பேரை பாதிக்கக்கூடிய அளவில் வந்து நிற்கும். ஸோ நீர்க்கட்டிகள் எதனால் ஏற்படுது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தா ஹார்மோன் சேஞ்சஸ் தான்மா. உடம்புல கூடிய Hormone changes தான் முக்கியமாக வந்து நீர்க்கட்டிகள் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம்.
Okay sir.
இப்போ ஹார்மோன் சேஞ்சஸ் லேடிஸ்க்கு உங்களுக்கு தெரியும், லூட்டினைசிங் ஹார்மோன் இருக்குது, ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் இருக்குது, ப்ரொஜெஸ்ட்ரோன் இருக்குது, ப்ரோலாக்டின் இருக்குது. இந்த மாதிரி என்சைம்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அதில் ஏற்படக்கூடிய இன்னும் குறிப்பாக தைராய்டு தைராய்டில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் இந்த மாதிரி நீர்க்கட்டிகளை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
Ah sir.
அடுத்து நம்ம ஃபுட்டு ஃபுட் மெட்டீரியல்ஸ் நிறைய வந்து நிறைய சிக்கன் சாப்பிட்றது, நிறைய ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்றது, நிறைய நீர் குடிக்காது, இந்த மாதிரி இருக்கும் பொழுது கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது முக்கியமான காரணம், அதுவும் மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதிக சூடான உணவுகள், அதிக சூடான உணவுகள் மீன்ஸ் கார மசாலா ஐட்டங்கள், உணவு உடலுக்கு சூட்டைக்கூடிய உணவுகள் கர்ப்பப்பையும் சூடுபடுத்தும். அப்போ அங்கே நீர்க்கட்டிகள் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஹார்மோன் சேஞ்சஸ்னாலும் வாய்ப்பு இருக்குது, தைராய்டு சேஞ்சஸ்னாலும்.
Okay sir.
ஸோ இது என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ப பதினாலு பதினஞ்சு வயசுலேயே இது ஏற்படும் பொழுது சரியாக பீரியட்ஸ் ஆகலை, மூணு மாதத்துக்கு ஒரு டைம் ஆகுது அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் ரூல் அவுட் பண்ணி அப்போ சிம்பிளான மெடிசன்ஸ் எடுக்கும் பொழுது இதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டு வைத்தியமே சொல்லுங்கள் சார், நான் எங்களுக்கெல்லாம் மெடிசன்ஸ் எடுக்க பிரியம் இல்லை, வீட்டு வைத்தியமே சொல்லுங்கள்.
Okay sir.
ஒன்றும் வேணாம், நீர் சேர்ந்த காய்கள் அதிகமாக எடுத்தால் போதும். நீர் சேர்ந்த காய்கள் வந்து அப்போ நீர் சேர்ந்த காய்கள் எடுக்கும்போது அதிகமாக நீர்க்கட்டிகள் ஃபார்ம் ஆகிடுமே அப்படி இல்லை. நீர் சேர்ந்த காய்கள் சாப்பிடும் பொழுது உள்ளே இருக்கிற நீர்க்கட்டி கரையிறதுக்கான வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக அதில் நீர்க்கட்டிகள் நிறைய குறைஞ்சிரும். அடுத்து துவர்ப்பான பொருட்கள் நம்ம சாப்பிடும் பொழுது, இப்போ குறிப்பாக வந்து ஒரு திருவிழா சூர்ணாவோ ஒரு மாசிக்காய் சூர்ணாவோ அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது இந்த கட்டிகள் கரையக்கூடிய வாய்ப்புகள் அதில் இருக்குது. நம்ம சாதாரணமாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், திருவிழா சூர்ணம் கிடைக்கும், மாசிக்காய் சூர்ணம் கிடைக்கும். அது நம்ம பயன்படுத்தினாவே நீர்க்கட்டிகள் கண்டிப்பாக குறையும். அடுத்தது வந்து இதில் முக் முக்கியமானது இது என்னன்னு பார்க்கணும், இதில் அந்த நீர்க்கட்டிகள்னால வெயிட் வந்து அதிகமாகும்.
வே
அது ஒரு முக்கியமான பிரச்சனை. நம்ம இது எல்லாத்தையும் பா பிற்பாடு நம்ம பார்க்கும் பொழுது அதுக்கான மருத்துவங்களும் நம்ம சொல்லுவோம். ஸோ நீர்க்கட்டிகள் இந்த அளவில் நம்ம பார்த்தா போதுமானது.
Okay sir.
அதில் சிக்ஸ் மில்லிமீட்டர் கம்மியாக இருக்கா, சிக்ஸ் மில்லிமீட்டர் அதிகமாக இருக்கா, பாதிக்கிற அளவு இருக்கா, குழந்தை பேரை பாதிக்கிற அளவு இருக்கா அப்படின்றது தான் பார்க்கணும். ஸோ பொதுவாக நீர்க்கட்டி இருக்குதுனாவே நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் ஆகி அதுக்கே பயந்து மேரேஜை கூட தள்ளி போடுறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. ஸோ நீர்க்கட்டிகள் ஒரு பயப்படும் பண விஷயம் இல்லை, ஈஸியாக தீர்க்கக்கூடிய ஒரு அது ஒரு நோய் தான். அதை பற்றி வந்து கவலை வேண்டாம்.
Okay sir.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு மீண்டும் சந்திப்போம்.